என்ற காட்டிலே திசை மாறு.
ம் கன்சீவாக இருந்தால் காலையில் மயக்கம் வாந்தி எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குதே, ஏன்? ஒருவேளை இந்த அத்தை நம்மக்கிட்ட பொய் சொல்லிருச்சோ? ம் சே சே சே, அப்படியெல்லாம் இருக்காது. அத்தை இதுலையெல்லாம் விளையாடுமா? அதெல்லாம் விளையாடி இருக்காது. இருந்தாலும் நம்மளுக்கு டவுட்டாகவே இருக்குதே, ஏன்? ம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணிடலான்னு இந்த அத்தை வேற அறுபது நாள் ஆகட்டு எழுபது நாள் ஆகட்டுன்னு என்னை கடுப்பேத்திட்டு இருக்குது. இப்போ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? பேசாமல் இந்த மாமாவை ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு வர சொல்லிடுவோமா?
அம்மாடி சின்ன பொண்ணு, இந்த நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காயை சித்தைக்கு ஒருக்க ஒவ்வொரு வாய் ஒவ்வொரு வாய் கடிச்சுக்கோ சரியா? மயக்கம் வராது, வாந்தியும் வராது, உடம்புக்கும் நல்லது. என்ன சின்ன பொண்ணு?
அத்தை, எனக்கு ஒன்று வாந்தியும் பல்ல மயக்கம் பல்ல. நானே நம்ம கன்சீவாக இருக்கிறமே ஒரு இத்துணூண்டு வாந்தி வர மாட்டேங்குதே மயக்கம் வர மாட்டேங்குதேன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னடானா நெல்லிக்காய் தின்னு வாந்தி வராது மயக்கம் வராதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அத்தை உண்மை சொல்லுங்க அத்தை, நீங்கள் எங்கிட்ட ஒன்றும் விளையாடலையே.
என்ன சின்ன பொண்ணு நீ திருப்பி திருப்பி இப்படியே கேட்டுக்கிற? உனக்கு அத்தனை சந்தேகமா இருந்ததுன்னா மாம் வந்ததையும் கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போக சொல்லு. போய் ரெண்டு பேரும் செக் பண்ணிட்டு வந்துருங்க. என்ன?
சரிங்க அத்தை, அப்படின்னா மாமா வந்த உடனே சாயங்காலம் போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன். கொடுங்க கொடுங்க.
அப்புறம் சின்ன பொண்ணு, இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப யோசிச்சுட்டு கவலைப்பட்டுட்டு தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்க கூடாது. எல்லாம் நல்லதாவே நினைக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நல்லதையவே வாக்கணும் சரியா?
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் சின்ன பொண்ணு, நல்லா எல்லா வேலையும் செய்யணுமாக்கு. நம்ம கன்சீவா இருக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு வேலையும் செய்யாம உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஆப்ரேஷன் தாண்டி பண்ணோன்னு. எல்லா வேலையும் முடிஞ்ச வரைக்கும் ஓடி ஆடி செய்யு சரியா?
ம் ஐயோ, என்ன இந்த அத்தை வேலையெல்லாம் செய்ய சொல்லுது? நம்ம கன்சீவாக இருக்கிற ஜாலியாக வாய்க்கு ருசியாக ஆக்கி போட்டால் தின்னுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கலான்னு பார்த்தா வேலை செய்ய சொல்லுது, அதுவும் இப்போவே செய்ய சொல்லுது. ஐயோ,
என்ன சின்ன பொண்ணு, அத்தை வேலை செய்ய சொன்ன உடனே முகமே மாறி போச்சு. அட கூறு கட்டவள, நீ எனக்கெல்லாம் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், நானே எல்லாம் வாய் குணத்தையும் ஆக்கி வச்சிடுறேன். ஏதோ முடிஞ்ச அளவு கூட்ட கூட்டுறது, துணி துவைக்கிறது, உன்ற துணி மடிக்கிறது, அப்படி ஏதோ முடிஞ்ச வேலையை செய்யு சரியா?
அப்பாடா தப்பிச்சண்டா சாமி.
என்ன சின்ன பொண்ணு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
அத்தை எப்பவும் போல எல்லா வேலையும் நானே செஞ்சிடறங்க அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சாப்பாடும் கூட நானே ஆக்கி வச்சிடுறேன். சரியாங்க அத்தை?
சரி சரி, நீ இந்த நெல்லிக்காய் சாப்பிடு, நான் போய் முருங்கைக்கீரை சூப் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அண்ணி என்ன பண்றீங்க? அடடே மீனாட்சி, மாப்பிள்ளை வாங்க வாங்க.
மீனாட்சி அண்ணா வாங்க வாங்க. பிள்ளைங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டீங்களா? கூட்டிட்டு வந்திருக்கலாமல்ல.
அண்ணி அவி முதல்லயே பத்து நாள் லீவுங்க அண்ணி. அதனால தான் சரி லீவ் விட்டா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு வந்துக்கலான்ட்டு நாங்கள் மட்டும் வந்தோமுங்க அண்ணி.
அப்புறம் சின்ன பொண்ணு வாழ்த்துக்கள். எங்க மச்சான காணோம்?
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்க மச்சான் இப்பதான் ஆபீஸ் போனாரு.
சரி சரி சரி, இந்த நேரத்துல நல்லா பத்திரமா இருக்கணும் சின்ன பொண்ணு.
ஆ சரிங்கண்ணா.
அண்ணி இந்தாங்க அண்ணி, இதில் எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது. உங்களுக்கு வாய்க்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க. அடுத்த தடவை வரும்போது அதையவே வாங்கிட்டு வரேன். இப்போ எனக்கு எதையும் வாங்குறதுன்னு தெரியல, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கிறேனுங்க அண்ணி.
ஐயோ இதெல்லாம் எதுக்கு மீனாட்சி இப்போ இத்தனை வாங்கிட்டு வந்தீங்கோ? உங்கள் அம்மாலே இப்போத்தே எனக்கு இந்த நெல்லிக்காய் கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்போ எனக்கு சூசு வேற போடுற போகுதாமா? சூசல்ல என்னங்கத்த சொன்னீங்கோ? ஆ முருங்கீரை சூப்பு சூப்பு போட்டு வரேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்குது. நீங்கள் வேற இத்தனை வாங்கிட்டு வந்து போட்டுருக்கிறீங்களே. இத்தனை தின்ன நான் அப்புறம் வளர்த்தி ஏக்கிறது பத்தாதுன்னு குறக்கையும் வளர்ந்துருவேன்.
அண்ணி நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. வகுத்துக்குள்ளுக்கிற என்ற மருமகன் சந்தோஷமா நல்லா புசு புசுன்னு வரணுமல்ல.
ம் அது சரித்தேன்.
சரி சரி மீனாட்சி மாப்பிள்ளை உட்காருங்க, நான் போய் சாப்பிட்றக்கு என்னால் எடுத்துட்டு வரேன்.
ஐயையோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அத்தை. நாங்கள் சாப்பிட்டு தான் வர்றோமுங்க அத்தை. நாங்கள் போயிட்டு சாயங்காலம் வரோமுங்க. ஆமாம், மாமா எங்கீங்க அத்தை?
உங்க மாமன் இப்பதான் தோட்டத்துக்கு போனாருங்க மாப்பிள்ளை.
சரிங்க அத்தை, சரி சரிங்க அத்தை. நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலான்ட்டு வந்தோம். மாமாவும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கு.
என்னங்க மாப்பிள்ளை, நான் வேணா ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுங்களா? ஐயோ வேண்டாம்மா, அப்பா வேலையை பார்த்துட்டு நாங்கள் போயிட்டு சாயங்காலம் பிள்ளைகளையும் கூப்பிட்டு பொழுதோட வாரம்மா.
ஆமாங்கத்த, வெடியால் அவர் வேலை செய்கிறவர் எதுக்கு வேலைக்கு எடுக்கணும்? நாங்கள் போயிட்டு சாயங்காலம் வரோமுங்கத்த.
ஆமாம்மா சரி, எங்களுக்கு நேரமாயிரு, பஸ்ஸு போயிரும்மா. நாங்கள் போயிட்டு சாயங்காலம் பிள்ளைகளை கூப்பிட்டு வரோம். ஆ என்ன மீனாட்சி இப்போத்தே வந்தீங்க, பல்லுல ஒரு வச்ச தண்ணியும் கூட படல, அதுக்குள்ளேயும் வெந்தண்ணி காலில் ஊத்துறவங்களாட்ட பறக்குறீங்க. அதுக்கு சிவனே சாயங்காலமே வந்திருக்கலாமல்ல. இல்லைம்மா, நேற்றும் அன்னிக்கு ஒன்றுமே வாங்கிட்டு வந்து கொடுக்கலையா. அந்த சரி அண்ணி பார்த்துட்டு அப்படியே ஏதாவது ரெண்டு பழம் வாங்கிட்டு போய் கொடுத்து போட்டு போகலான்ட்டு வந்தோம். சரி கொடுத்தாச்சு, நாங்கள் போயிட்டு நீ சாயந்தரம் வரோம்மா.
என்ன மீனாட்சி சொல்கிற? எனக்கு வேண்டி ரெண்டு பேரும் இத்தனை தூரம் வந்துட்டு ஒரு சாப்பாடும் கூட ஒரு வய சாப்பிடாம போனாம எப்படி? அத்தை நீங்கள் போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைங்க, சாப்பிட்டு போட்டு.
ஐயையோ சின்ன பொண்ணு, நாங்கள் உண்டு கை கழுவுனதையும் வாரோம். உன்னை சாப்பிட்டதே தொண்டைக்குழிக்குள்ள இருக்குது. நாங்கள் போயிட்டு சாயங்காலம் வர்றோம். உன்னை பார்த்துட்டு போயிடலாமேன்ட்டு வந்தோம். நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிண்ணா, நான் சொன்னால் மட்டும் நீங்கள் கேட்கவா போகிறீங்க? சரி போயிட்டு சாயந்தரம் பிள்ளைகளையெல்லாம் கூப்பிட்டு வாங்க. நான் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு அப்புறம் போய்க்கலாம்.
சரிங்க அண்ணி, நாங்கள் போயிட்டு பொழுதோட வர்றோங்க.
ஆ சரி மீனாட்சி போயிட்டு வாங்க.
என்ன உள்ள இதுகோ இப்போ என்ன கடனுக்கு வந்ததுக்கோ என்ன கடனுக்கு திரும்பி போகுதுகோ. ஒரே முட்டை சாயங்காலம் வர வேண்டியது தானோ. அதுக்குள்ளேயும் பஸ்ஸுக்கு பத்து ரூபா செலவு பண்ணிட்டு அங்கிருந்து இங்கே வந்துட்டு வந்த உடனே திரும்பி போகுதுகோ. ஐயோ ஐயோ.
அத்தை உங்க பிள்ளையாச்சே, அப்புறம் உங்களை மாதிரி தானே இருக்கு.
ம் என்னடி சொன்ன? இருக்கிறத ஒழுங்கு மரியாதை அதையெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு போய் சூப் போட்டு குடி போ.
ஐயோ அத்தை, நான் சும்மா சொன்னேன். என் செல்ல அத்தையெல்லாம் என் செல்ல அத்தையே போட்டு வந்து கொடுக்குமாமா. போங்கத்த.
ம் ம். அடியே இன்னொரு பத்து மாசம் போரு, என்ற மேரனோ வேத்தியோ வெளியில வரட்டேன், அப்புறம் இருக்குது உனக்கு.
ம் அதெல்லாம் பத்து மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம். இப்போ போய் சூப்பை போடுங்க போங்க.
இவளுக்கு வாய்க்குள்ள ஓவராகி போச்சுனே. இருக்கட்டு இருக்கட்டு, இன்னொரு பத்து மாசம் போகட்டு, அப்புறம் பார்த்துக்கிறேன் இவளைய. அப்பாடா, பொழுதோட மூவெல்லாம் போட்டு நீ வீட்டு படுக்க முடித்த ஒரு எட்டு நாள் எட்டி வைக்க முடியுது. ஏன் அவகண்ணுப்பட்டு நாசமா போச்சோ, உடம்பெல்லாம் ரணமா புடுங்கு புடுங்குன்னு புடுங்குது. ஐயோ, கொல்லிக்கணுக்காரை முன்னாடி ஊனி இந்த மாடு மேய்க்கிற போல நம்மளுக்காகாதுடா சாமி. ஏ என்ன ரங்காத்தம்மா அத்தனை இதாக சொல்லி போட்டு போனா கோயிலுக்கு கூட்டிட்டு போற வாரன்ட்டு வேடியால என்னை எழுப்பி விட்டு போட்டு இவளை உன்னம் காணுமே. சரி, அவ என்ன நம்மளாட்டவா, அவளுக்கு உனி எத்தனை வேலையோ எத்தனை சோழியோ, வரட்டு வரட்டு. பேசாம மீனாலையும் இன்னைக்கு லீவை போட்டு கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம். அன்னாடும் காலேஜ் போய் போய் இவ என்ன பண்றா? அருக்காணி, ஆ அடடே ரங்கத்தக்கா வாங்க வாங்க. இப்பத்தே உங்களை நினைச்சிட்டு இருந்தேன். என்னடா நம்மளை வெடியால அந்நேரத்துலயே போன் பண்ணி எழுப்பி விட்டுச்சு, அக்கால உன்னம் காணமேன்னு கூப்பிட்டு நினைச்சிட்டு பேசிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்க. சரி சரி அருக்காணி, கொஞ்சம் வேலை நேரமாயி போச்சு. சரி கிளம்பண்ணாட்டி போலாமா? ஓ நான் ரெடியாத்தாக்கா இருக்கிறேன், நடந்து கிளம்புங்க போகலாம். சரி அருக்காணி, போகிற வழியில் அப்படியே நம்ம சரசாலும் வரேன்னு சொன்னா ஃபோன் பண்ணியிருக்கிறேன், அப்படியே வருவா, அவளையும் கூட்டிகிட்டு போயிடலாம். ஓ சரியானாக்கா, அதனால இன்னும் நடந்து போகலாம். ஆமாம், உனக்கு உடம்புக்கு எப்படி இருக்குது? நடந்துருவியா? மலை ஏறிடுவியா? காலையில் சோறு கீறு தின்னையா? ஓ அதெல்லாம் நான் தெம்பாத்தாக்கா இருக்கிறனோ, அதெல்லாம் ஏறிடுவேன், நடங்க நடங்கோ. ஓ அப்போ சரி, முருகன் உன்னை ரெடி பண்ணி விட்டா நடக்குது. சரி ஆனா வா போகலாம். மீனாட்சி அக்கா, இப்போ எதுக்குக்கா நம்ம எப்பவும் கடை போடுற பக்கம் போடாமல் இப்படி கோயில் முன்னாடி கொண்டு வந்து போட்டிருக்கிறோம்? ஆமாக்கா, நானே கேட்கலான்னு இருந்தேன், கரெக்டாக நம்ம ருக்கே கேட்டுட்டேன். எதுக்குக்கா இப்படி கோயில் முன்னாடி கொண்டு வந்து போட சொன்னீங்க? அது ஒன்றும் இல்லை பிள்ளைங்களா, நம்ம எப்பவும் ஒரே பக்கம் போட்டுட்டு இருந்தோம்னா அங்கே வரவிலே தானே வருவாங்க. அங்கே வரவே ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில் வாங்கினா அது வரும் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு. நம்ம என்ன அன்னாடும் யூஸ் பண்ணுற மாதிரி அன்னாடும் தீந்து போகிற மாதிரியா வித்துட்டுக்கிறோம். நம்ம ஓடுறது ஊறுகாய், அப்புறம் அங்கே இருக்கிறவங்க அன்னைக்கு வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு தீராது, அப்புறம் மறுபடியும் எப்படி வாங்குவாங்க? அதனால தான் வேறு பக்கம் போடலான்னு யோசித்தேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் ஆச்சா, அந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்கல்ல, அதனால ஓடலாம், ஆண்டவன் நம்மளுக்கு வழிகாட்டுவானேன்னு ஒரு நம்பிக்கை அத்தனைதான், வேற ஒன்றும் இல்லை.
ம், அட இதுவும் நல்ல யோசனை தான். நீங்கள் முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம அன்னாட ஒரு பக்கம் கடை போட்டிருந்துருக்கலாமல்லக்கா. அட இந்த யோசனை எனக்கு தோணாம போச்சே. மீனாட்சி அக்கா, உங்கள் ஐடியா சூப்பரோ சூப்பர்க்கா. சரி சரி, எப்படியோ இன்னைக்கு நாள் கொண்டு வந்த பாட்டிலெல்லாம் வித்து தீருதான்னு பார்க்கலாம். ஆண்டவன் என்னதேன் படி இழந்திருக்கிறானோ பார்க்கலாம். மீனாட்சி அக்கா, நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்த ரெண்டு நாள் நல்லா போச்சுக்கா. அப்புறம் ஏக்கா ரொம்ப டல்லாவே போகுதே? ம் அக்கா, எனக்கு என்னமோ உங்க ரெண்டு பேர்த்து மாமியாக்காரி கண்ணு பட்டுருச்சோன்னு தோணுதுக்கா. ம் இருக்கலாம் ருக்கு. என்ற மாமியா இந்த குறிப்பிட்ட நாலு நாளாக என்னையவே சுற்றி சுற்றி வட்டம் வந்துட்டு இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், எங்கே போகிறேன் எல்லாத்தையும் நோட் பண்ணி என்ற வாயுவே போட்டு எங்கிட்ட இருந்தே பிடுங்குற பார்த்துட்டு இருக்குது. எனக்கு என்னமோ என்ற மாமியா மேலேயும் டவுட்டாத்தே இருக்குது. பார்க்கலாம் பார்க்கலாம். அடியே ருக்கு, அம்சா, இப்படி கோயில் முன்னாடி நின்றுட்டு நம்ம என்னத்துக்கு பெரியவங்களை தேவையில்லாம பேசிட்டு இருக்கோன்னு. நம்ம வந்த காரியம் என்னவோ நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போறத விட்டு போட்டு இப்போ என்னத்துக்கு அது நியாயம்? ம் சாரி மீனாட்சி அக்கா, அதுவும் சரித்த. நம்ம பேசாம நம்ம வியாபாரத்தை பார்க்கலாம்க்கா. ஆமாம் மீனாட்சி அக்கா, அதுவும் சரித்த. ருக்கு, எப்பவும் போல ஆரம்பிச்சிட வேண்டிதான். கூவு கூவு. ஊறுகாய் ஊறுகாய், நல்ல தரமான ஊறுகாய், வாய்க்கு ருசியான ஊறுகாய் ஊறுகாய். வெள்ளிக்கிழமை பொங்கல் புளியோதரை போர் அடிக்குதா? எங்க ஊறுகாய ஒரு வாய் தொட்டு நக்கிக்குங்க. அத்தனை சாப்பாடு ஒரு அண்டா சோறு இருந்தாலும் உள்ள போயிரும். ஊறுகாய் ஊறுகாய், தரமான அற்புதமான சுவையான ஊறுகாய் ஊறுகாய் ஊறுகாய். வாங்கம்மா வாங்க. ஜீரண கோளாறு, வயிற்று கோளாறு, பசியின்மை அனைத்தையும் போக்கக்கூடிய ஊறுகாய் எங்கள் தரமான சுவையான கொங்கு நாட்டு ஊறுகாய், எலுமிச்சம்பழ ஊறுகாய் ஊறுகாய் ஊறுகாய். ம் என்னக்கா இது, இப்படி தொண்டை தண்ணி போக கத்துனாலும் ஒருத்தர் கூட வரமாட்டேங்கிறாங்களே. ஐயோ என்னாலேயே முடியலையேக்கா. ஆமாம் மீனாட்சி அக்கா, முதல் மாதிரி நம்ம ஊறுகாய் விற்கவே மாட்டேங்குதுக்கா. எனக்கே மனசே உடஞ்சி போச்சு. நானும் கூட ஆரம்பித்த முதல்ல ஆஹா ஓஹோன்னு வரும்னு நினச்சா இப்படி இருக்குதேக்கா. என்னக்கா பண்ணுறது? எல்லாம் இருக்கிறதே இருக்கு. ஒரே நாள்ல ஓஹோன்னு வளர்றதுக்கு நம்ம என்ன படமா எடுத்துட்டு இருக்கிறோம், ஊறுகாய் வித்துட்டு இருக்கிறோம். ம் அது என்னவோ சரிதாக்கா. நானும் கூட வானத்தை போல படத்தில் விஜயகாந்த் ஊறுகாய் வியாபாரம் பண்ணி ஆஹா ஓஹோன்னு வந்த மாதிரி நம்மளும் வந்துருவோன்னு நினச்சேன். நம்மளுக்கு என்னமோ ரொம்ப கஷ்டம்தானே மட்டும் தெரியுதுக்கா. <laughs> பள்ளம்னு இருந்தா மேடுன்னு ஒன்று இல்லாமையா போயிரு, எல்லாம் சரியா போயிரு.
அடியே அம்சா. ம், யார் இது இத்தனை ஒய்யாரமா கூப்பிடுறது? ம் ம் அத்தை நீங்களா? ம் அடியே, அங்க போறேன் இங்க போறேன் கோயிலுக்கு போறேன் அது இதுன்னு பொய்ய சொல்லி போட்டு எங்கிட்ட இந்த வேலை தான் பண்ணிட்டு திரியிறியா நீ? அடியே, நான் கேட்டதுக்கு என்னடி பதில் சொன்ன நீ? இப்ப எப்படி இந்த வேலை பண்ணிட்டு இருக்கிற? ம் அத்தை, அது வந்து நாங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோங்க அத்தை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அடியே, எங்கிருந்து உனக்கு இத்தனை தைரியம் வந்தது? நான் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறியா பண்ணுறியான்னு கேட்டப்பவெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறேன்? ம் இதோ எல்லாம் இந்த மேடம் கொடுக்குற தைரியம் தான். முதல்ல இவளை என்னன்னு கேட்டா அப்புறம் எல்லாம் சரியா போயிரு. ம் அத்தை, நாங்கள் ஏதோ எங்கள் வயிற்று பொழப்புக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், அதையே இப்படி வந்து கெடுத்துட்டு நிற்கிறீங்க. யாரு பொழப்ப யாருடி எடுத்துட்டு நிற்கிறா? உன்னையெல்லாம் இப்படியே விட்டா சரி வராது. கோயிலுக்கு முன்னாடி வந்து இப்படி பாட்டில் வச்சு நின்று பிச்சை எடுத்து என்ற மானத்தையே வாங்கிட்டு நிற்கிற உன்னைய என்ன பண்றேன் பாரு. அருக்காணி அருக்காணி, கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த இடத்துல எதுக்கு கோபப்பட்டுட்டு இருக்கிற? ம் அத்தை நல்லா இருக்கிறீங்களாங்க அத்தை? அம்மாடி மீனாட்சி, நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டு, நீ எதுக்கு கோயில் முன்னாடி நின்று இப்படி பண்ணிட்டு இருக்கிற மீனாட்சி? உன்றகிட்ட நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே. ரங்கத்தக்கா, அவகிட்ட என்ன கொஞ்சம் கொலவாடி நாயம் பேசிட்டு இருக்கிறீங்க. இவ எப்படியும் நடுத்தெருவுக்கு வருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படி வந்து பிச்சை எடுத்து என்ற மானத்தை வாங்குவான்னு நான் நினைச்சே வாக்கல. இவளை எல்லாம் இரு அருக்காணி, எதுக்கு இத்தனை கோபப்படுற? என்ன மீனாட்சி, எதுக்கு இப்படி கோயில் முன்னாடி கொண்டு வந்து இந்த பாட்டில் வச்சு நின்றுட்டு இருக்கிறீங்க? முதல்ல இதையெல்லாம் எடுத்துட்டு வேலை பாருங்க போய் அக்கட்டால. இல்லைங்கத்த, நாங்க ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், அதைய கெடுக்காதீங்கத்த. என்னதே நாயை குளிப்பாட்டி நடுவுட்ல வச்சாலுமே அது அதோட வேலைத்தை செய்யுங்கிறதுக்கு இவதான் ரங்கத்தக்க உதாரணம். இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. அடியே, ஒழுங்கு மரியாதையா இதையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டிட்டு போ முதல்ல இங்கிருந்து.